ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் புத்தம் புதிய முதல் முதலாக செய்ய போகிற ஒரு சூப்பரான ரெசிபி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான். ரம்ஜான் வந்து நாங்கள் வந்து இந்து, ரம்ஜான் வந்து முஸ்லீம் கொண்டாடுவாங்க. ஏன் நம்ம கொண்டாடாத என்ன, நம்மளும் கொண்டாடலாம். எம்மதமும் சம்மதம் அப்படின்னு நினைக்கிறாள் நாங்கள். அதே போல் அவங்க சாப்பிட்ற மாதிரியே பிரியாணியும் நம்ம சாப்பிட்ணும், சரிங்களா? எப்போ பார்த்தாலும் சாதாரண பிரியாணி நம்ம வந்து எப்போவுமே நம்ம ஸ்டைலில் செய்கிறத விட வித்தியாசமாக இன்றைக்கி அரபிக் ஸ்டைலில் மந்தி பிரியாணி செய்யலான்னு முடிவு எடுத்தாச்சு. அதனால் அரேபியன் ஸ்டைலில் இன்றைக்கி சிக்கன் மந்தி பிரியாணி. அதுக்கு ஒரு கிலோ அரிசி ரெண்டு வாட்டி அலசி ஊற வச்சுருக்கோம், பாசுமதி ரைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தான், ஒரு கோழி, முழு கோழி. அதை நாலு பீஸாக போட்டாச்சு பாருங்கள். ரெண்டு தொடை பீஸு, ரெண்டு ஜஸ்ட் பீஸ், அதான் ரெக்க பீஸ். சுத்தமாக கீறி அலசி வச்சுருக்கோம். இதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு மந்தி பிரியாணி செய்ய போகிறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மந்தி பிரியாணி எப்படிலாம் செய்கிறாங்க, அரேபியன் ஸ்டைலில் எப்படி செய்கிறாங்கன்றதை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க நம்ம இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம முதல் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா மந்தி பிரியாணிக்கு இங்கே பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன். நான் வந்து இப்போ சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு கிலோ பாசுமதி அரிசி, ஒரு கிலோ சிக்கன். அதுக்கு நான் வந்து இப்போ என்னென்னலாம் போடலான்றதை சொல்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு, மூணு அன்னாச்சிப்பூ, ஒரு துண்டு பட்டை, ஏழு ஏலக்காய், பத்துலேருந்து பன்னெண்டு கிராம்பு. இது பார்த்திங்கன்னா ஜாதி பத்திரி, ஜாதி பத்திரி பூ சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப போடக்கூடாது, கம்மியாக போடணும். சின்ன பீஸு ரெண்டு. அதே மாதிரி ஜாதிக்காய் சின்ன பீஸ். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். அதிகமாக போட்டால் கசக்கும், அதனால் இது வரைக்கும் போதும். இதை வந்து நம்ம இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ரொம்ப தீய வைக்காமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துப்போம். மந்தி பிரியாணிக்கு முக்கியமான மசாலாவே இதுதான். நம்ம ஸ்டைல் பிரியாணி பார்த்திங்கன்னா மசாலாவாக கேட்போம், காரஞ்சாரமாக கேட்போம். அவங்க ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா காரஞ்சாரமே இருக்காது.
சொல்லப்போனால் புலவு மெத்தடில் வரும் பிரியாணி. அவங்க வந்து குங்குமப்பூ சேர்ப்பாங்க, நம்ம குங்குமப்பூ சேர்க்க போகிறது கிடையாது கலருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் அதிகமாக வரும், ஸ்பைசி கம்மியாக வரும். அதாவது காரம் கம்மியாக வரும், வாசனை வந்து அதிகமாக வரும். அந்த வாசனை பொருள் தான் இப்போ நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோம். ஓகே, போதும். சூப்பராக வறுத்தாச்சு. இதை அப்படியே ஆற வச்சு பொடி பண்ணிடலாம். இப்போ நம்ம நெய் ஒரு ஸ்பூன் போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது இருபது பாதாம், இருபது முந்திரி, இருபது திராட்சை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நெய் ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். இப்போ இருபது பாதாம், இருபது முழு முந்திரி, இருபது திராட்சை போட்டு ஃப்ரை பண்ணி ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கு மேலே போட்டால் ரொம்ப தீஞ்சிரும். இதை அப்படியே ஓரம் கட்டி வச்சிடலாம். நெய்யோட லாஸ்ட்டில் பிரியாணி மேலே போட்டுடலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இரநூறு எம்எல், டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னர். ஒரு இரநூறு கிராம் ஆனியன். மந்தி பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட மாட்டாங்க. ஒரு சுத்தமாக காரம் இல்லாமல் தான் நல்லா இருக்காது இல்லையா? நம்ம ஸ்டைலுக்காக ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சோம் இல்லையா வறுத்து அந்த மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு இஞ்சி பூண்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம தக்காளியும் தயிரும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசிக்கு ஒன்றுக்கு ஒன்றரை.
நம்ம தேவைக்கு உப்பு சேர்த்துக்குவோம். சால்ட், கல் உப்பு, லெமன் ஒரு அரை அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிப்போம். புதினா கூட போட மாட்டாங்க. நான் வந்து இதை போட்டு வெந்த பிறகு அப்படியே முழுசாக அலசி போட்டுடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா மந்தி பிரியாணிக்கு ட்ரை லெமன், அதாவது காஞ்ச எலுமிச்சை பழம் போடுவாங்க. அது ஒரு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இதை போட்டு பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். நம்ம சாதாரண லெமனை விட இந்த லெமன் தான் மந்தி பிரியாணிக்கு போடுவாங்க. நம்ம உள்ளே வந்து இதை போட்டு கொதிக்க வைக்கும். இது அப்புறமா பார்த்தா நம்ம எடுத்து வெளியே போட்டுடலாம். போட்டாச்சு. அப்படியே மிதக்கும் லெமன். அது கொதிக்கும் போது சூப்பராக இருக்கும் வாசனை. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம், மூடி வைப்போம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் கொதிச்சிருக்கோம். வாசனை.
சும்மா தள தளன்னு கொதிக்குது, வாசனை கம கமன்னு இருக்கு.
நம்ம இந்த சிக்கனை எடுத்துடலாம் தனியாக. இப்போ வந்து சிக்கன் வந்து சூடாக மசாலா போடக்கூடாது, ஆறி போச்சு நல்லா. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச மீதி மசாலா எல்லாத்தையும் சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கு சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை லெமன், ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துப்போம். இப்போ நம்ம வந்து சிக்கனில் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக மசாலா பூசியாச்சு. ஒரு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். ஏன்னா ஏற்கனவே கறி வந்துருச்சு இல்லையா. பத்து நிமிஷம் ஊறின பிறகு நம்ம இதை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம பொரிச்சிடலாம். ரெண்டு ரெண்டு பீஸ் பொரிச்சிடலாம். வாசனை கம கம கமன்னு தூக்குது. அவங்கவுங்க நாட்டுக்கு ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க அரேபியனுக்கு வந்து இது வந்து பிரியாணி வந்து பெஸ்ட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா மந்தி பிரியாணி பார்த்தீங்கன்னா கீழே அண்டர்கிரவுண்டில் வந்து ஒரு பள்ளம் பறித்து அதில் கங்கு நெருப்புலாம் வச்சு அதில் டம் போடுவாங்க. அங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து பாலைவனம். ஏற்கனவே நம்ம பாதி வேக போட்டாச்சு. இப்போ இதில் முக்கால்வாசி வந்துடுச்சு. அடுத்து நம்ம டம்மு போடுவோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்துடும். இப்போ அடுத்து ரெண்டு பீஸை போட்டலாம்.
ஓகே, சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸு சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஃபுட் கலர் எல்லோ லெமன் லைட்டாக, ஏன்னா நம்ம தக்காளி மிளகாத்தூள்லாம் போடல இல்லையா, அதனால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லோ லெமன். அடுத்து ஆரஞ்சு ரெட்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாப்ரான், அதாவது குங்குமம் போடுவாங்க அவங்க அரேபியனில். இப்போ அப்படியே உள்ளே வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றே ஒன்று சேர்க்க போகிறோம், முட்டை. முட்டையும் உள்ளே வச்சுருவோம். அந்த பிரியாணி ஃப்ளேவர் போய் சூப்பராக இருக்கும். அதாங்க இது அப்படியே கொஞ்ச நேரம் டம்மில் இருக்கட்டும், சிம்மில் வைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான வேலை இருக்குது இதில், அதை பார்த்துட்டே இருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக டம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சார்கோல், அதாவது நம்ம கறி, அடுப்பு கறியை வச்சுப்போம்.
அடுப்பு கறி.
முந்திரி திராட்சை அப்படியே போட்டுப்போம். முந்திரி பாதாம் போட்டுக்கிட்டு கொஞ்சமாக நெய். இப்போது இதுதாங்க மெயின். அப்படியே அந்த கறியோடைய புகை வந்து உள்ளே டம் ஆகி அது ஒரு வாசனையே சூப்பராக இருக்கும். இது ஒரு இது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
அவ்வளோதான். இது வந்து நம்மளுக்கு பெஸ்ட். பிரியாணி வந்து சூப்பராக வந்திருக்குங்க. அரேபியன் மந்தி பிரியாணி வந்து செமையாக வந்திருக்கு. அப்படியே பாருங்கள், ரைஸை பாருங்கள், அப்படியே நூடுல்ஸ் மாதிரி.
சும்மா பல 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 பலன்னு தல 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 தலன்னு.
ஆமாம், அப்படியே கலர் பாருங்கள். நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டுப்போம். ம், செம்மையாக இருக்குங்க பிரியாணி. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அப்படியே வந்து நட்ஸை இந்த பாதாம் வந்து எடுத்து அதை வச்சு கொஞ்சமாக முட்டையை எடுத்து வச்சு மந்தியை சிக்கன் லெக் பீஸ் இப்படி வச்சு அப்படியே பிரியாணி எடுத்து ம் அட்டகாசங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சுத்தமாக ஸ்பைஸியே இல்லை. ஏதோ மூணு பச்சை மிளகா போட்டேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. அவ்வளோதாங்க. இந்த பிரியாணி வந்து எப்படி இருந்ததுன்னு நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. இந்த பிரியாணியை யார் காலி பண்ண போகிறாங்கன்றத பொறுத்து வந்து பாருங்கள். இதே மாதிரி இந்த ஸ்டைலில் நீங்களும் அரேபியன் மந்தி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.